என் பேர் வந்து அரவிந்த். நான் வந்து அசோக் பில்லர்லேருந்து வரேன். என் வயசு வந்து 21. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து தேர்ட் லாங்குவேஜ் வந்து ஹிந்தி எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஸ்கூல்லலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஹிந்தி வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இப்போதைக்கு வந்து இல்லை, அந்தளவுக்கு ஒரு நெசசரி வந்து இல்லை, தேவை வந்து இல்லை. அதனால் வந்து அவங்க ஹிந்திக்கு வந்து ஒரு ஃபோர்ஸ் தரதை விட ஒரு இங்கிலீஷ்க்கோ தமிழுக்கோ அவங்க தந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்துட்டு பாதி பேருக்கு தமிழே ஒழுங்காக தெரிய மாட்டேங்குதுண்ணா. இப்போ இருக்கிற பசங்க கிட்டலாம் வந்து ஒரு சில தமிழ் வார்த்தைலாம் சொன்னால் என்னது இதுன்னு கேட்குறாங்க. அவங்களுக்குலாம் இன்னும் வந்து நிறைய அந்த வார்த்தைகள்லாம் தெரியணும். அப்போ தான் வந்து அந்த தமிழ்ன்ற ஒரு விஷயமே வளர்ச்சி வந்து வரும். ஏன்னா வந்து நம்ம வந்து என்ன தான் வந்து 1000 வந்து அந்த காலத்துலேருந்து இருக்கும் இந்த காலத்துலேருந்து இருக்கும்ன்றத சொன்னால் கூட அந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் தானே அவங்களுக்கு வந்து அது இதுவாக இருக்கும். அப்போ தானே நம்ம பேச முடியும். அது இல்லாமல் வந்து இங்கிலீஷ் வந்து ஏன் தெரியணும்னு சொன்னோன்னா வந்து ஃபாரின் கம்பெனிஸ் ஆகட்டும், ஐடி செக்டர்ஸ் ஆகட்டும், அவங்க தான் இங்கே வந்து டாமினண்ட்டாக இருக்காங்களே தவிர ஒரு ஹிந்தி செக்டார்ஸ் உள்ள பீப்புள்ஸ் வந்து அதிகமாக இல்லை. ஸோ ஹிந்தியை விட இங்கிலீஷ் தெரிஞ்சால் கூட யூனிவர்சல் லாங்குவேஜ் சமாளிக்க முடியும். ஏன்னா வந்து ஹிந்தி பேசுகிறவங்களுக்கும் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கும், தமிழ் பேசுகிறவங்களுக்கும் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பிரித்து பார்க்க வேணாம். ஸோ அதிகபட்சம் வந்து இங்கிலீஷ் வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம். அது இல்லாமல் நம்மளோட மொழி அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதுண்ணா. அதனால் ஹிந்தி இப்போதைக்கு வந்து ரொம்ப தேவை, அதை வந்து இல்லை.